ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெல்லும். காரணம், நடைபெற்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்கள் விரோத அரசாக இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, நடைபெறுகின்ற பாலியல் வன்கொடுமைகள், தொடர்ந்து நடைபெறுகின்ற படுகொலைகள், தென் மாவட்டம் மட்டுமின்றி வட மாவட்டங்களில் திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலு படுகொலைகள் நடந்திருக்கு. இந்த படுகொலைகள் நடப்பதற்கு காரணமே எல்லாமே கஞ்சா, போதைப் பொருட்கள். இதை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறை, கட்டு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர். ஆகவே மக்கள் இதை வந்து எந்த நேரம் தேர்தல் வந்தாலும் நிச்சயமாக தூக்கி எறிவார்கள் என்பது தெரியும்.
ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து நீங்க சொன்னதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாரு.
நான் அதை பற்றி எந்த விதமான கருத்தும் சொல்ல விரும்பலை. ஏன்னா இப்போ அவர் வேறு இடத்துக்கு போயிட்டார். எங்களோட இருந்தால் நான் ஏதாவது கருத்து சொல்லலாம். வேறு இடத்துக்கு போனதுனால இனிமேல் நம்ம வந்து கருத்து சொல்ல விரும்பல. தேர்தலுக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குது, நிறைய மாற்றங்கள் வரும்.
சார், எடப்பாடியாரோட சுற்றுப்பயணத்தில் நீங்கள் கலந்துக்கிறத பற்றி வார்த்தை கூட சேர்ந்து பிரச்சாரத்தை.
ஆமாம், நான் வந்து நே கோயில்பட்டியில் கலந்துக்கிட்டேன், நாளைக்கு திருநெல்வேலியில் கலந்துக்கிறேன். எனக்கு எங்கெங்கெல்லாம் நேரம் கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் நிச்சயமாக மதிப்புக்குரிய எடப்பாடியார் கூட நான் கலந்து.